ஏன் தென்னை மரம் வளர 5 வருஷம் காத்திருக்கணும், மாமரம் வளர 8 வருஷம் காத்திருக்கணும், நெல் பயிராவ 4 மாசம் காத்திருக்கணும், காதலிட்ட காதலை சொல்ல பல வருஷம் காத்திருக்கணும், காதலை சொன்ன பிறகு அந்த பிள்ளைக்கு மெசேஜ் பண்ணா ரிப்ளை வர பல மாசம் காத்திருக்கணும், எக்ஸாமை எழுதி முடிக்க 3 மணி நேரம் காத்திருக்கணும், அந்த எக்ஸாமில் வச்ச அரியரை எடுக்க கணக்கு இல்லாமல் காத்திருக்கணும், எனக்கு கல்யாணம் முடிய நான் இன்னும் 5 வருஷம் காத்திருக்கணும். என்னதான் காத்திருந்தாலும் எல்லாமும் ஏதோ ஒரு காலத்தில் நடந்துரும். ஆனால் எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் திரும்ப கிடைக்காத ஒன்னே ஒன்று எங்களுடைய பள்ளி வாழ்க்கை. நடுவர்களே, ஆடம்பரத்தை வைத்து வருவதல்ல வாழ்க்கை, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுறதுதான் எங்கள் பள்ளி வாழ்க்கை. எங்கள் பள்ளி காலத்தில் வெறும் 380 ரூபா வாங்கிட்டு எங்கள் ஊர் திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்கய்யா. சொர்க்கமாக இருந்துச்சியா கன்னியாகுமரி.
ஸ்கூல் டூர் இருக்கு பாருங்க. அடா அந்த வாத்தியாருக்கு பின்னாடி வரிசையில் நின்று அந்த கன்னியாகுமரி கடற்கரையில் இந்த இதாண்டா கடல் அப்படிம்பாரு. அப்படியே பின்னாடி ஆமாங்க சார், இருக்கட்டும் சார், கடலில் இறங்கணும் சார், அதெல்லாம் இறங்குனா உங்கள் அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா, உள்ளுக்க உளுந்துருவா அப்படின்னு அந்த கடலை என்னமோ எக்ஸிபிஷனில் வச்சு காட்டின மாதிரி வரிசையில் அப்படி கூட்டிகிட்டு போய் காட்டுறதான். அடாடாடா, அந்த டூர் ஒரு ஜாலி தான்.
பள்ளி காலத்து காதல்ங்கிறது ஒத்தருவா இழந்த பழத்திலையும் அம்பேசா தேன் முட்டாலையும் முடிஞ்சு போகும் சார். இவங்க கல்லூரி காதல் எப்படி தெரியுமா? 160 ரூபா டெய்ரி மில்க் சில்க் இருந்தாதான் இவங்களுக்கு லிங்கே இருக்கும் சார். இன்னைக்கு மெக்டொனால்ட்ஸு, கேஎஸ்பி, டாமினோஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்க பயிலெல்லாம் யார் தெரியுமா? ஒரு காலத்துல ஒத்தருவா தேன் முண்டாக்கி அம்மாட்ட அழுத வயலுக தான். மறந்துட்டு பேசக்கூடாது. இந்த பொம்பளை பிள்ளை இப்போ ஒரு பழக்கம் கண்டுபிடிச்சிருக்கு, இந்த லூசர்ல வாரது அப்படின்னு சொல்லிட்டு. சார் பள்ளிக்கூடத்துல என் காதலி ரெட்டை ஜடை போட்டுட்டு வருவா சார். முன்னாடி ஒரு ஜடை இருக்கும், பின்னாடி ஒரு ஜடை இருக்கும். அவ பின்னாடி நான் நடந்து போவேன், முன்னாடி கிடக்கிற ஒத்த ஜடையை தூக்கி பின்னாடி போடுவா சார். ஜடை விழுறது இல்லை சார், கூட சேர்ந்து நானும் விழுந்துருவேன் சார். நடுவர்களே, பள்ளி காலம்தான் வசந்த காலம்னு தெரிஞ்சு இவங்க பேசுறத பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? இன்ஜினியரிங் படித்தாலும் வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சு இவங்க இன்ஜினியரிங் படிக்கிற மாதிரி இருக்கு சார். பள்ளியிலையும் கல்லூரியிலையும் ஒரே ஒருத்த மட்டும் நமக்கு எதிரியா இருப்பான். ஸ்கூல்ல கிளாஸ் லீடரு, காலேஜில் கிளாஸ் ரெப்பு. இந்த 2 பயலுகளும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தே நம்ம பாதி சொத்தை அழிச்சிருவாங்க. ஒன்றும் இல்லை, பள்ளி காலம்ன்றது எங்களுக்கு அறிவு இல்லை, ஆனால் எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான எண்ணம் இருந்துச்சு, அந்த தேடுதல் இருந்துச்சு சார். புக்கில் வச்ச மயில் ரெக்க குட்டி போடாதுன்னு தெரிஞ்சு அந்த புக்கில் வச்சிருந்த காலம்.
பென்சிலை சீவி வடிச்ச தண்ணியில போட்டா அது ரப்பரா மாறும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம். எக்ஸாம்ல நண்பன் கையில காட்டுற ஒன் வேர்டை பார்த்து பாஸ் ஆன காலம். நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது என் பேனால இங்கு தீந்த உடனே என் நண்பன்ட்ட மாப்பிள்ள இங்கு தீந்து போச்சுன்னு சொன்னோடனே கர்ண மகாராசா மாதிரி அவன் பேனால இருந்து தொளிக்கிற 2 சொட்டு இங்கு சார். சார் பையில 10 பைசா இல்லைன்னாலும் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில இருக்கிற பாட்டிகிட்ட போய் பாட்டி இழந்த பழம் கொடுன்னு கேட்ட உடனே காசு இருக்கான்னு கேட்காம கையில ஒரு கொத்து இழந்த பழத்தை அள்ளி வச்சுட்டு சாப்பிடு பேராண்டின்னு அந்த கிழவி சொல்லும்போது எங்கூட்டு கிழவி எனக்கு நினைவு வந்த காலம் சார் அது. அதனால தான் சார் சொல்றேன், பள்ளி வாழ்க்கை தான் வசந்த காலம்னு. எனக்கு எது தெரியுமா சார் சந்தோஷம்? வாத்தியாரு ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்த நோட்டை கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது என் காதலி முதல்ல நோட்டு வைப்பா, அடுத்தவன் வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் நோட்டு மேலே என் நோட்டை கொண்டு போய் வைப்பேன் பார்த்தீங்களா சார். அப்ப கிடைக்கிற சந்தோஷம் ஈடே இல்லாத சந்தோஷம் சார். அதனால தான் சார் சொல்றேன், பள்ளி காலம் தான் சார் எனக்கு வசந்த காலம். பள்ளி வாழ்வு தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வசந்த காலமா இருக்கும்னு சொல்லி, வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். நன்றி, வணக்கம்.